கரிசலாங்கண்ணியையும் முசுமுசுக்கையும் ஒரு கஷாயம் மாதிரி போட்டு குடிச்சிருக்காங்க. வள்ளலார் அதை பற்றி எழுதுகிறார். வள்ளலார் எங்கிருந்து எடுத்து எழுதுறாருன்னா போகரினுடைய நூலிலிருந்து எடுத்து அவர் வந்து எழுதுறாரு. கரிசலாங்கண்ணியை அவ்வளவு உயர்வாக கடைசியாக இந்த தமிழ் உலகில் இருந்த ஒரு சித்தர் என்று போற்றப்படக்கூடிய வள்ளலார் வந்து அந்த கரிசலாங்கண்ணி தேநீரை பற்றி சொல்றார். தேநீர்ங்கிறதுனால அது தேயிலை சேர்க்கப்பட்டு வரக்கூடியதுல கரிசலாங்கண்ணியையும் முசுமுசுக்கையும் காய்ச்சி பாலோடு சேர்ந்து அருந்துறவங்களும் இருக்காங்க. தனியா காய்ச்சி குடிக்கிறவங்க வந்து அந்த காலத்துல நிறைய இருந்திருக்காங்க. அந்த காலத்தில் வந்து சாப்பிட்ட காலை பானங்கள்ல ரொம்ப முக்கியமானது கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையும். இதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, கரிசாலை வந்து இயல்புலேயே நல்ல பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு பொருள், இரும்பு சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இன்னைக்கு இருக்கக்கூடிய பல வைரஸ்களை இயக்க விடாமல் செய்யக்கூடிய பொருள் வந்து கரிசலாங்கண்ணி. அவ்வளவு சிறப்பானது கரிசலாங்கண்ணி. அந்த கரிசலாங்கண்ணியை வைத்து செய்யக்கூடிய சித்த மருந்துகள் ஏராளமான விஷயம். அதை தாண்டி நெஞ்சில் வரக்கூடிய கட்டி பிடித்து வரக்கூடிய கெட்டியான சளி, அந்த சளியை போக்குவதற்கும் கரிசலாங்கண்ணி வந்து அவ்வளவு நல்லது. கரிசாலை தைலம்னு ஒண்ணு தயாரிப்போம். தேகரா சச்சுரத தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுறி காய்ச்சி பருகுவாருன்னு சொல்லுவாங்க. அதாவது தேகராஜன்னா கரிசலாங்கண்ணி. அந்த கரிசலாங்கண்ணிய நல்லெண்ணெயில விட்டு காய்ச்சி அந்த தைலத்தை ஒரு ஸ்பூன் போல குடிச்சிட்டு வந்தான்னா நெஞ்சில ஒட்டி இருக்கிற சளியை வெளியேற்கக்கூடிய தன்மை வந்து அந்த துண்டா சளி வெளியே வந்துச்சுன்னா காகம் போய் சாப்பிட்டுட்டு போமா. அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஏன்னா அது ஒரு புரதம் தானே, கட்டிப்பட்ட ஒரு புரதத்தை அந்த சளியை வெளியேற்றி கூடிய ஆற்றல் வந்து அந்த கரிசலாங்கண்ணிக்கு மிகச்சிறப்பா உண்டு. அப்போ நம்ம தினம் இந்த தேநீர் காஃபின்னு சாப்பிடறதுக்கு பதிலாக ஒரு நாள் கரிசலாங்கண்ணி டீ சாப்பிடலாம். இந்த கரிசலாங்கண்ணியை நம்ம வீட்டுல வாங்கி உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிட்டு இதே மாதிரி, இது ஒன்றும் பெரிய மாய வித்தையெல்லாம் கிடையாது, இது செய்யறது எப்படி அப்படிலாம் யோசிக்க வேண்டியதில்லை. எல்லா விவசாயிக்கும் கரிசலாங்கண்ணி தெரியும், எல்லா நிலத்திலும் கிடைக்கக்கூடிய சாதாரண இது. இல்லைன்னா அருகாமையில ஒரு சித்த மருத்துவத்தை காமிச்சு இந்த கரிசலாங்கண்ணியான்னு தெரிந்து கொண்டு அந்த கரிசலாங்கண்ணி பொடியை உலர்த்தி பொடிச்ச பொடியை எடுத்துக்கொள்ளலாம். முசுமுசுக்கை எடுத்துக்கொள்ளலாம். முசுமுசுக்கைக்கு வந்து மிக முக்கியமான பயனே மூக்குல வரக்கூடிய நீர்த்தோடம், ஒரு தொண்டையில இருக்கக்கூடிய கம்மல், குரட்கம்மல், அதுக்கப்புறம் மூச்சு இரைப்பு, இதெல்லாம் போகக்கூடிய தன்மை முசுமுசுக்கை கொண்டு. அப்ப கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையும் குடிச்சா காலையில கபம் கட்டிட்டு இருக்கிற சளியை வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதை ஏன் நாம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடாது?